சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்பில் தவறி விழுந்து உயிருடன் மீட்கப்பட்ட குழந்தையின் தாய் மன அழுத்தம் காரணமாக தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரின் மன அழுத்தத்திற்கு என்ன காரணம் என்பதுதான் பலரையும் திடுக்கிட செய்துள்ளது. கோவை மாவட்டம் காரமடை பகுதியைச் சேர்ந்தவர் வாசுதேவன். இவரது இரண்டாவது மகள்தான் ரம்யா. சென்னையில் தனது கணவர் வெங்கடேஷ் மற்றும் 2 குழந்தைகளோடு திருமுல்லைவாயலில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தார். ஐடி ஊழியரான இருவரும் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு இந்த தம்பதியரின் 7 மாத கைக்குழந்தை அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து தவறி விழுந்த நிலையில் அருகிலிருந்தவர்கள் போராடி குழந்தையை பத்திரமாக மீட்டனர். இந்த சம்பவம் நடந்தது குறித்து ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களில் வீடியோ வைரலாக பரவியது. அதில் தாய் ரம்யா குறித்து கமெண்ட்ஸ் பக்கத்தில் மிகவும் மோசமாக பலரும் கருத்து தெரிவித்தனர். மிகவும் அமைதியாக வாழ்க்கையில் இருந்த ரம்யாவுக்கு இந்த கருத்துக்கள் மிகுந்த மன அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக அவர் சிகிச்சையும் எடுத்துள்ளார். இருப்பினும் அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் கமெண்டில் அவர் குறித்து எழுதப்பட்ட மோசமான பதிவுகள் மேலும் மேலும் அவரை காயப்படுத்தியுள்ளது. இதனால் அதிக மன அழுத்தம் ஏற்பட்டு ரம்யா மன உளைச்சலுக்கு ஆளானதாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் சென்னையில் இருந்த ரம்யா தனது சொந்த ஊரான காரமடைக்கு கடந்த 15 நாட்களுக்கு முன்பு கணவர் மற்றும் குழந்தைகளோடு சென்றுள்ளார். அங்கு தங்கியிருந்த நிலையில் நேற்று மாலை ரம்யாவின் தாய், தந்தை மற்றும் குடும்பத்தினர் ஒரு நிகழ்ச்சிக்காக வெளியே சென்ற நேரத்தில் மன அழுத்தத்தில் இருந்த ரம்யா வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். பின்னர் வெளியில் சென்றவர்கள் மீண்டும் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது ரம்யா தற்கொலை செய்து கொண்டதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதை அடுத்து அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து காரமடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் சமீப காலமாக இந்த வலைதள பக்கங்களால் மாறுபட்ட கருத்துக்களால் தனிமனித வாழ்க்கையை பாதித்து வருகிறது. மிகவும் அமைதியாக வாழ்க்கையை வாழ்ந்து வந்த இந்த அழகிய குடும்பம் இன்று எதிர்மறையான கருத்துக்களால் சின்னாபின்னமாகி 2 பிஞ்சு குழந்தைகள் தாய்ப்பாசத்தை இழக்க செய்துள்ளது. இனி எந்த வீடியோவுக்கு கீழும் கமெண்ட் செய்யும் முன் கொஞ்சம் யோசிங்க மக்களே.